பழனியில் தனியார் தேநீர் கடையில் ஒரு டீ காஃபி 1 ரூபாய்க்கு விற்பனை செய்யப்பட்டது பொதுமக்களிடையே வரவேற்பை பெற்றுள்ளது. திண்டுக்கல் மாவட்டம் பழனி நகர் பகுதியில் நீதிமன்றம் அருகில் கந்தன் கஃபே என்ற தனியார் தேநீர் கடை இன்று துவக்க நாளான இன்று 1 ரூபாய்க்கு ஒரு டீ காஃபி விற்பனை செய்யப்பட்டதால் இதனை அறிந்த பொதுமக்கள் தேநீர் கடையில் குவிந்தனர். அதனைத் தொடர்ந்து பொதுமக்கள் குவிந்து டீ, காஃபி போன்றவையை குறைந்த விலையில் பெற்றுச் சென்றனர். இதுகுறித்து உரிமையாளர் பிரீத்தி என்பவர் தெரிவிக்கையில், இன்று அறிமுக நாள் என்பதாலும் வாடிக்கையாளர்கள் கவரும் வகையிலும் இன்று ஒரு நாள் 1 ரூபாய்க்கு டீ காஃபி விற்பனை செய்யப்படுவதாகவும், அதேபோல் பெங்களூர் காஃபி சுவையை பழனியில் குறைவான விலையிலும் தரமாகவும் வழங்கப்பட உள்ளதாகவும், தைப்பூசத்தை ஒட்டி பாத யாத்திரையாக வரும் பக்தர்களுக்கு ஆஃபர்கள் வழங்க இருப்பதாகவும் தெரிவித்தார். பேட்டியில் பிரீத்தி கடை உரிமையாளர் பாலன் மற்றும் பொதுமக்கள்.
பழனி நீதிமன்றம் பக்கத்துல கந்தன் காஃபின்னு ஆரம்பிச்சிருக்கோம். ஸோ இது வந்துட்டு பல வாடிக்கையாளரை கவர்றதுக்காக 1 ரூபாய்க்கு டீ அண்ட் காஃபி ரெண்டுமே இன்னைக்கு கொடுத்துட்டு இருக்கோம். ஸோ டீ வந்து ரொம்பவே மற்ற கடையை விட ரொம்ப ஸ்பெஷலாக இருக்கும். நாளையிலேருந்து 12 ரூபாய் இருக்கும். அண்ட் வந்துட்டு காஃபி வந்து பெங்களூர் ஸ்பெஷல் ஃபில்டர் காஃபி. ஒரு ஒரு வாட்டி நம்ம குடிக்கிறதுக்கு வேற ஊருக்கு போய் குடிக்கிறதுக்கு பதிலாக அந்த டேஸ்ட் இங்கே கொடுக்கணும்னு நினச்சி தான் இது ஸ்டார்ட் பண்ணோம். அதே மாதிரி பாத யாத்திரை போகிற நிறைய பேருக்கும் நிறைய ஆஃபர் ப்ரைஸ்லேயும் கொடுக்கலான்ட்டு இருக்கிறோம். ஸோ உங்களோட சப்போர்ட் எங்களுக்கு எப்பவுமே வேணும். கண்டிப்பாக கடையை வந்து பாருங்க, டேஸ்ட் பண்ணுங்க, கண்டிப்பாக நல்லா இருக்கும். நிறைய சமோசாஸ், மில்க் ஷேக்ஸ், அந்த மாதிரி பழனியில் இல்லாத ஐட்டம் என்னென்ன கொண்டு வர முடியுமோ எல்லாமே கொண்டு வந்துட்டு இருக்கோம்.
என் பேர் பழனி பாலன். இந்த மாதிரி கோர்ட்டுக்கிட்ட கந்தன் காஃபின்னு சொல்லி ஆரம்பிச்சிருக்காங்க. இவங்க 1 ரூபாய்க்கு இன்னைக்கு காஃபி டீ எல்லாம் கொடுக்குறாங்க. நல்லா இருக்கு. எல்லாரும் வந்து சப்போர்ட் பண்ணுங்க. நாங்கள் ஃப்ரெண்ட்ஸுங்களோட வந்து இதை கேள்விப்பட்டு வந்து சாப்பிட வந்தோம். நல்லா இருக்கு. எல்லாரும் வந்து ஆதரவு கொடுத்து கொஞ்சம் நல்லா பண்ணி கொடுங்க.